ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுதா? கடைக்கு போய் காசை வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பின்னாடி இருக்கும் அந்த ப்ரௌன் கலரை ஃபுல்லாக கத்தி வச்சு சீவிட்டு இந்த மாதிரி ஒயிட் கலராக எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை இல்லை உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவு நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காவையும் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேங்காவை கொஞ்சம் கொர கொரன்னு இதோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம அரைச்ச தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கிக்கலாம். தேங்காவோட கலர் வந்து நம்மளுக்கு மாறக்கூடாது. தேங்காயில் இருக்க ஈரப்பதம் மட்டும் போகணும். அந்த அளவு நம்ம வந்து வதக்கி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம எந்த கப்பில் தேங்காவும் பொட்டுக்கடலையும் அளந்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா இந்த தண்ணி கூட கரைஞ்சி வரணும். நம்ம கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு 3 பொருள் தான் தேவைப்படும். சட்டுன்னு இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தோடனே நம்ம வந்து செக் பண்ணோன்னா ஒரே ஒரு கம்பி இந்த மாதிரி என் கை பாருங்கள், ஒரே ஒரு கம்பி வரணும். நம்ம வந்து பாகு வரணும்னு அவசியம் இல்லை. இப்படி வந்ததும் நம்ம வந்து தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு கலக்கி விட்டுக்கலாம். தேங்காய் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னே பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விடணும், கட்டிகள் பற்றக்கூடாது. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். கை எடுக்காமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் அந்த சர்க்கரை பாகு கூட நம்ம சேர்த்த தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மினிமம் ஒரு 1/4 ஹவர் தான் ஆகும். சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா சைடும் நம்ம எடுத்து விட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்தா அந்த பொட்டுக்கடலை வந்து இறுக ஆரம்பிக்கும். அப்படியே நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய் எண்ணெய் எதுவுமே நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கும் போது கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வரும். அதான் கரெக்டான பதம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஒரு பிளேட்டில் எண்ணெய் இல்லை நெய் தடவிட்டு இந்த ஸ்வீட்டை அதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஷேப்புக்கு வேணுனாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணுறேன். நீங்கள் காஜு கத்தில அந்த ஷேப், டைமண்ட் ஷேப் கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணோன்னா சூப்பரான வீட்டிலே ஸ்வீட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்துச்சு, டேஸ்ட்டு எந்த லெவலில் இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.